தாய் தமிழுக்கு பேராயம் அமைத்த புரவலரின் பிறந்த நாள் விழா. SRM என்கிற கல்வி மந்திரத்தை முன்னெடுத்த பாரிவேந்தரின் 86வது பிறந்த நாள் விழா. தூய்மையான அரசியலுக்கு இந்திய ஜனநாயக கட்சியை நிறுவிய ஜனநாயகனின் பிறந்த நாள் விழா. எண்ணியது முடிக்கும் திறம் கொண்டு, ஈகையால் சிவக்கும் கரம் கொண்டு, கல்வி சேவையில் சாதனை பல கண்டு, அரசியலில் களம் கண்டு நாடாளுமன்றம் சென்ற வள்ளலின் பிறந்த நாள் விழா. IJK நிறுவனர் டாக்டர் பாரிவேந்தர் அவர்களின் 86வது பிறந்த நாள் விழா. IJK தலைவர் டாக்டர் ரவி பச்சமுத்து தலைமையில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர், தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, பாஜக மூத்த தலைவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் பங்கேற்று சிறப்பிக்கிறார்கள். ஆகஸ்ட் 23 சனிக்கிழமை நண்பகல் 11 மணிக்கு SRM பல்கலைக்கழகம், காட்டாங்குளத்தூர். அனைவரும் வாரீர்.